Virginia Robert ஜிஃப்ரின்றவங்க, பெண் குழந்தை எனக்கு பிறக்கும் போது எனக்கு பயமா இருந்துச்சு, எனக்கு நேர்ந்த எதுவுமே அவளுக்கு நேர்ந்துடக்கூடாது, அதுக்காகவாவது நான் வந்து ஃபைட் பண்ணோம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்றத அவங்க அவங்களுடைய மெமோயரில் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ இவ்வளவுலாம் நடந்திருக்கு ஒரு பெண்ணுக்கு, இவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார், நீங்கள் அதுக்கு பதிலாக ஒரு டைட்டில் மட்டும் தூக்குறது அப்படின்றது வந்து எந்த விதத்தில் அது ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுவே குரூரமான ஒரு அநீதியாக இருக்குது. நீங்கள் வெறும் இனிமேல் பிரின்ஸ் கிடையாது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு அது, இல்லை என்ன மாதிரியான தண்டனை அது அப்படின்றதுக்குல்ல, அது இன்னும் நிறைய கேள்விக்குள்ளாக்கப்படும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவர் இனிமேல் பிரின்ஸ்னு சொல்ல வேணாம் அப்படின்றதே ஒரு தண்டனைன்னு நினச்சி செலிப்ரேட் பண்ணுறதே ஒரு மாதிரி முரணாக இருக்குது. இவங்க விர்ஜினியா மாதிரி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இது போதுமா, இந்த மாதிரியான தண்டனை, இது தண்டனைன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, ஆனால் இது போதுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதாவது இந்த பவர் சென்டர் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது இருக்கு இல்லைங்களா? அதாவது வந்து என்னென்னா, பெரிய அளவுக்கு உச்சபட்சமான அத்தாரிட்டி இருக்கக்கூடாது. ஆலிகிராக்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட சில கும்பல் மட்டுமே தான் உலகத்தை வந்து உலகத்தினோட வெல்த்தை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுது.
ம்
பவர் சென்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்களா?
ஆ
அப்போ அவங்க செய்யக்கூடிய குற்றங்கள் வந்து எப்படி வந்து மறைக்கப்படுகின்றது அப்படிங்கிறது இல்லைங்களா?
மறைக்கப்படுது.
ஸோ இதில் ஈடுபட்டவங்க எல்லாமே வந்து முக்கிய புள்ளிகள், எல்லாமே முக்கியமான அரசியல் தலைவர்கள், பேங்க் ஆஃபீஸர்ஸ், பணக்காரங்க, இவங்க எல்லாம் தான் இருக்காங்க.
ஆமாம்
இவங்களுக்கான ஒரு ஸ்கேண்டலான இருக்கக்கூடிய ஒரு உலகமாக தான் அது வந்துருக்கு. ஸோ இவங்களுக்கான மணி, செக்ஸ் அண்ட் பவர் இது எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக நடந்த ஒரு கண்டினியூஸாக நடந்ததான்.
ஆமாம்
ஸோ அதனால தான் அவரை வந்து கொல்லணும் அப்படிங்கிறது இருக்குது. அது தற்கொலையா அப்படிங்கிறதுக்குமே ஒரு விசாரணை மர்மமாக தான் இறந்து போகிறாரு.
ஆமாம், அவங்க ஜெயிலில் வந்து இறந்துட்டாரு, அதுல பல கான்ஸ் இருக்கு. ஆமாம் ஆமாம்
ஸோ அப்போ மூடி மறைப்பதற்கான ஒரு விஷயமாக தான் நடந்திருக்கு. அப்போ இதில் ஈடுபட்டவங்களுக்கான இருக்காங்கன்னா ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் இவங்க எல்லாருமே நியாயமாக அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கப்படணும் இல்லைங்களா?
ஆமாம் ம்
ஒரு குற்றவியல் அப்படின்னு விசாரணை இருக்குல்ல.
ம்
ஒரு சாதாரண குடிமகனா நீங்கள் அதான் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்.
ஆனால் அதுவே வந்து ஒரு பணம் படைத்த உச்சபட்சமான அதிகார அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க இதை செய்கிறாங்க.
அப்படின்னா நம்ம ஃபைல்ஸையே மூடி மறைச்சிடலாம், அதை வெளிப்படுத்தாம.
சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கான அதிகபட்ச தன்மை, உனக்கு இனிமேல் பட்டம் கிடையாதுப்பா, இப்போ கிடையாது, வீடு கிடையாதுப்பா, நீ வந்து சாமானியனா இப்போ தனியாக உங்கள் வீட்டில் உட்காந்துக்கோ அப்படின்னு பெரிய கடுமையான தண்டனை கொடுக்குறோம்.
பட்டம் கிடையாது. ஆ ஆ
ஸோ அப்போ நம்ம இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிற இன்னும் எவ்வளோ தூரம் வளர வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு சமமற்ற உலகத்தை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இல்லை.
ஆ கரெக்ட். ஆமாம்.
பவர் சென்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து எப்படி தனியாக இயங்குது? அப்போ 1% of the richest people வந்து எந்த அளவுக்கு அவங்க எல்லா இதுலேருந்து தப்பித்து கொள்ள முடியுது அப்படிங்கிற ஒரு சமூக ஏற்றத்தாழ்வு,
ம் ம் எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய கொடுமையை நடத்தினாலும் அவங்க வந்து எளிதில் தப்பிச்சு நீங்கள் பிரசிடென்ட் ஆகலாம், பிரின்ஸாக இருக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் வந்து அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் வந்து பிரின்ஸாக இருக்க மாட்டீங்க அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கான நீதி அப்படின்னா, அது தண்டனை அப்படின்னா அது ரொம்ப.
அதுவுமே எவ்வளோ வருஷம் ஆயிருக்குன்னு பாருங்கள்.